கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம இன்னைக்கு நம்ம ஒரு ஏழு முக்கியமான வார்த்தைகளை கற்றுத்தர போறோம். நமக்கு எத்தனையோ தேவைகள் இருந்து கொண்டே இருக்கு. நம்ம தினமும் வந்து இதன் மூலமாக நம்மளுடைய தேவை நிறைவேறாதா, அது மூலமாக நம்ம தேவை நிறைவேறாதான்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது தேர்ந்தெடுத்து ஓதிக்கொண்டே தான் இருக்கிறோம். அந்த மாதிரி நம்ம அமல் செய்து கொண்டிருப்பதே அல்லாஹ்விடத்துல நம்மளுடைய நம்மளுடைய தேவையுடைய அவசியத்தை காட்டக்கூடியதாக இருக்கும். எப்பயுமே நமக்கு தேவை இருக்குன்னா நாம தான் அமல் செய்தாகணும். அதை நம்ம கைவிட்டுட்டு அல்லாஹ் கொடுப்பான்னு சொல்லி நம்ம வந்து நார்மலா இருக்கக்கூடாது. நம்மளுடைய ஒரு தேவை இருக்குன்னா அதை நீங்க நீயத் வச்சு ஏதாவது ஒரு அமலை முன்வைத்து கொண்டே இருக்கணும். நிறைய பேர் அந்த மாதிரியான எண்ணத்தோடு தான் இபாதத் செய்து கொண்டிருக்கிறீங்க. அது ரொம்பவே வந்து பாராட்டத்தக்க ஒரு விஷயம்தான். ஏதாவது ஒரு திக்ரு போடுறோம், துவா போடுறோம், தொழுகை பத்தி போடுறோம், குர்ஆன் வசனம்லாம் போடுறோம்னா தினமும் அதை எடுத்து சரி இது மூலமாக நமக்கு பலன் கிடைக்குதா அப்படின்லாம் ஓதி பாக்குறீங்க. அந்த மாதிரி வந்து நம்மளுடைய தேவைகள் நிறைவேற வரையும் தினமும் ஏதாவது ஒரு புதுசான விஷயங்களை செஞ்சுட்டு தான் இருக்கணும். இன்னைக்கு அதுல பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வார்த்தைகள் சொல்லித்தரோம். இந்த ஏழு வார்த்தைகள் என்ன பண்றீங்கன்னா, இந்த ஏழுமே சிறப்புக்குரியதுதான். தினமும் ஒன்றுன்னு சொல்லிட்டு எடுத்து ஓதி வந்து பாருங்க உங்களுடைய தேவையை முன் வச்சு. ஏன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு தொடர்ந்து ஒரு விஷயத்தை செஞ்சு பார்த்தா கண்டிப்பா அதுல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஒரு நாள் செஞ்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் அடுத்த நாளே நம்ம எதிர்பார்க்க கூடாது. அதனால ஒரு ஏழு நாளுக்கு இந்த ஏழு விஷயத்தையும் செஞ்சு உங்களுடைய தேவையை முன்வைத்து பாருங்க. உங்களுக்கு அல்லாஹுடைய கிருபையை கொண்டு அந்த விஷயம் நிறைவேறும். அதுலயும் இன்னைக்கு திங்கட்கிழமையா இருக்கிறதுனால நம்ம இன்னைக்கே இந்த வீடியோ போட்டா இந்த வாரம் ஃபுல்லா செய்வீங்க அப்படிங்கிறக்காக போடுறோம். அது இல்லாம நீங்க எப்ப பார்த்தாலும் சரி நடு நாட்கள்ல இருந்து கூட நம்ம ஆரம்பிக்கலாம். எதை ஆரம்பிச்சாலும் அடுத்த வாரம் வரையும் அதை செஞ்சு பாருங்க. அப்பதான் அதனுடைய பலனை வந்து நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இப்ப அது என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்பதான் இது மற்றவங்களுக்கும் காமிச்சு அவர்களும் பலன் பெற முடியும். இப்ப அந்த ஏழு திக்ர்கள் என்னன்னு பார்க்கலாம். அதுல அந்த முதல் விஷயமே என்னன்னு பாத்தீங்கன்னா, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய திக்ராக இருக்குது. அதாவது வந்து குர்ஆன்ல வந்து இந்தந்த நபிமார் இந்தந்த தேவைக்கு இதை எதை ஓதுனாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து நமக்கு எடுத்துக்காட்டாக கொடுத்திருக்கான் சில விஷயங்களை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாக இருந்தாலும் சரி, நமக்கு மற்ற நபிமார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ல இருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்னு சொல்லி அனைவருமே செய்த இபாதத்துகளும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. எதுக்காகனா அதையும் நம்ம பின்பற்றணும் தான். அந்த மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன பண்றாங்க, அவங்க வந்து என்ன பண்றாங்க, அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்குறாங்க. ஆனா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே சிலை வணக்கம் செய்து கொண்டிருக்கிறாங்க. அதை வந்து என்ன பண்றாங்க, இவங்க புரிய வைக்கிறதுக்காக ஒரு காரியத்தை பண்றாங்க. அது அப்படியே வந்து என்ன ஆயிருது, இவர்களுக்கு வந்து வினையாக மாறுது. அங்க இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்றாங்க, நெருப்புல போட்டுடணும்னு சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு போய் தீக்குண்டத்துல நிறுத்துறாங்க.
அந்த நேரத்துல தீக்குண்டத்தை முன்னாடி வைத்துட்டு இருக்கும் போது கூட அல்லாஹ் என்னை காப்பாற்ற முடியும், இப்போ ஒரு நொடியில இவங்க தள்ளி விட்டாலும் சரி அல்லாஹ் நான்னா தான் என் உயிர் பிரியும்னு சொல்லி நம்பிக்கையோடு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் அப்படிங்கக்கூடிய இந்த இரண்டு வார்த்தையை சேர்ந்த ஒத்த திக்ரை சொன்னாங்க. சொன்ன உடனே பாத்தீங்கன்னா அவர்களை அல்லாஹு அந்த நெருப்புல இருந்து காப்பாத்தினான். அந்த நெருப்புக்கே அல்லாஹு கட்டளையிட்டான். உடனே வந்து அந்த நெருப்பு குளுமையாக மாறிச்சு. அதே மாதிரிதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அங்க இருக்கக்கூடிய மக்களையெல்லாம் கூட்டிட்டு அவங்க தப்பிச்சு வராங்க ஃபிரோனை விட்டு. அந்த நேரத்துல பார்த்தா முன்னாடி கடல் தான் இருக்குது. அந்த கடலை கடந்து போறதுக்கு அவங்களுக்கு வழியே இல்லை. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணாங்க, அல்லாஹுவை அழைத்தாங்க. அல்லாஹுவின் மீது பொறுப்பு சாட்டி அவங்களுடைய காரியத்தை ஒப்படைச்சாங்க. அப்படி வந்து ஒப்படைக்கும் போது என்ன ஆகுது, அந்த கடல் வந்து இரண்டாக பிளந்து வழி கிடைச்சிச்சு. அப்ப நம்ம எந்த ஒரு காரியத்தை நம்ம எடுத்தாலும் முதல் முதல்ல அல்லாஹுவின் மீது பொறுப்பு சாட்டி ஒப்படைக்கணும். அதை தான் அல்லாஹ் விரும்புகிறான். எந்த ஒரு காரியத்தையும் நாமளே செஞ்சிருவோம்னு நினைக்காம அல்லாஹுவே நமக்கு போதுமானவன், அவன் தான் இந்த விஷயத்தை நமக்கு செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவன் இடத்துல முதல்ல ஒரு நீயத் வைத்து நீங்க அந்த காரியத்தை ஒப்படைக்கிறதுக்காக ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் அப்படிங்கக்கூடிய இந்த திக்ரை நீங்க வந்து என்ன பண்ணுங்க, ஓதிக்கொள்ளுங்க. அடுத்து இரண்டாவது நாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ரொம்ப அருமையாக கற்றுக் கொடுத்த ஒரு திக்ரு. இது வந்து பாத்தீங்கன்னா மூன்று வார்த்தையை கொண்ட ஒத்த திக்ரு தான். இந்த திக்ருடைய பெரிய சிறப்பே என்னன்னா, இந்த உலகத்தை விட, இந்த சூரியனும் சந்திரனும் இருக்கக்கூடிய இந்த உலகத்தை விட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாக்கு மிகவும் பிடித்தது இந்த திக்ரு தான். அதனால இந்த திக்ரை பத்து முறை ஒரு அடியான் ஓதிவிட்டு எந்த தேவையை ஹலாலானதை கேட்டாலும் அதை அல்லாஹ் அப்படியே நிறைவேற்றி தருகிறான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்ப சொல்லுங்க, நம்ம எத்தனையோ விஷயங்களை தேடி ஓதுறோம். ஆனா இவ்வளோ எளிமையாக ஆனா இவ்வளோ எளிமையான விஷயங்களை நபி அவர்கள் நமக்கு ஆதாரமாக சஹீஹான அறிவிப்புல சொல்லிட்டு போயிருக்காங்க. பத்து தடவை இதை ஓதிட்டு ஒரு அடியான் கேட்டா நான் தருவேன்னு சொல்லியிருக்காங்கன்னா அப்ப அதை விடலாமா? அதை விடக்கூடாது. அந்த திக்ரு தான் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இதை மூணையும் பத்து முறை ஓதி ஓதி தான் ஒவ்வொரு தடவையும் துவா செய்யறோமான்னு சொல்லுங்க. நம்ம செய்யறதில்ல. ஏன்னா இதனுடைய அருமை புரியறதில்ல. அதனால இந்த திக்ரை ஓதி உங்களுடைய தேவையை முன்வைங்க. அடுத்தது மூன்றாவது, அல்லாஹு குர்ஆன்ல முதல் வரியில ஆரம்பிச்சு கடைசி வரையும் பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல அல்லாஹு உபயோகப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு வார்த்தைனா அர் ரஹ்மான் அர் ரஹீம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவனுடைய இஸ்முகள். அதாவது பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு வரும். அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய அந்த இரண்டு இஸ்முகள் எவ்வளவு முக்கியமா இருந்தா அந்த அர் ரஹ்மானையும் அர் ரஹீமையும் அல்லாஹு பிஸ்மில்லாவோடு சேர்த்தி ஒவ்வொரு சூறாக்கு முன்னாடி அந்த பிஸ்மில்லாவை வைத்திருப்பான்னு நம்ம நினைத்துக்கணும். இந்த இஸ்முகளை கொண்டு ஒருவர் அழைத்தால் அல்லாஹ் அவர்களுடைய தேவையை நிறைவேற்றுகிறான். ஏன்னா அவனுடைய அருளையும் கருணையும் பெற்றுத்தரக்கூடியதாகவும் அவனுடைய தயால குணத்தை சொல்லக்கூடியதாகவும் இந்த இஸ்முகள் இருக்கு. அப்ப இந்த இஸ்முகளை முன்வைத்து உங்க தேவைக்காக நீங்க என்ன பண்ணுங்க, ஓதி பாருங்க, அந்த தேவை நிறைவேறும். இது ஒரு நாள் ஓதணும். அடுத்தது நான்காவது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நமக்கு காட்டி கொடுத்தது, இன்னும் குர்ஆன்ல அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுத்தது, கட்டளையிட்டதுன்னு அப்படின்னு சொல்லி பார்த்தா அது நபியின் மீது ஓத வேண்டிய சலவாத்தாக இருக்கு. அதுலயும் இது ரபியுல் அவ்வல் மாதமாக இருக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த மாதமாக இருக்கு. நம்ம எத்தனையோ தேவைக்கு என்னென்னமோ இபாதத் செய்றோம். ஆனா சலவாத் ஒன்றை ஓதியே நம்மளுடைய தேவைகள் என்னாகும் நிறைவேற்றி கொள்ளலாம். அதனால நீங்க நீயத் வைத்து சலவாத்தை அதிகமாக ஓதுங்க. அந்த சலவாத்தின் காரணமாகவே உங்க தேவை நிறைவேறும். அதுல என்ன சலவாத் ஓதலாம்னு கேட்டா எந்த சலவாத்து வேணா ஓதிக்கலாம். அதுல வந்து ரொம்ப எளிமையா சொல்லணும்னா அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் அப்படிங்கிறது சின்ன சலவாத்தா இருக்கு. சலவாத்துங்கிறது நபி அவர்களுக்காக நாம அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடிய ஒரு துவாவா இருக்குது. எப்படி நாம வந்து நம்மளை சேர்ந்தவங்களுக்கு துவா செய்வோமோ அதே மாதிரி அவர்களுக்காக நம்ம துவா செய்யறோம்னு அர்த்தம். அப்ப அவர்களுக்கு நீங்க துவா செஞ்சா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே பாவ மன்னிப்பு பெற்றவங்க, இருக்கக்கூடியவர்கள்லயே வந்து சிறந்தவர்களாக இருக்காங்க, சொர்க்கத்துக்குள்ள முதல்ல நுழையக்கூடியவர்களாக இருக்காங்க. அவர்களுக்கு துவா செய்த பரக்கத்தை கொண்டே நம்மளுடைய துவாக்கள் கபுலாகும். அப்ப நம்மளுடைய துவாக்கள் கபுலாகணும்னா சலவாத்தை கொண்டே நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதை நிறைவேற்றி கொள்ளலாம். அதனால ஒரு நாள் சலவாத் ஓதணும். அடுத்தது ஐந்தாவது வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் எழுபதுல இருந்து நூறு முறை ஓதி வந்த தௌபா தான். ஏன்னா ஒரு மனிதன் வந்து செய்த பாவத்தை வருந்தி இஸ்திகஃபார் செய்து வந்தானாவே போதும், அவனுடைய எல்லா கஷ்டங்களையும் அல்லாஹ்வே நீக்குகிறான். அவனுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் அல்லாஹ்வே காணாத புறத்திலிருந்து தருகிறான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நமக்கு எத்தனையோ தேவை வேணும், அதுக்கு என்னென்னமோ அமல் செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா நம்ம பாவத்துடைய காரணத்தினாலதான் அதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். நம்ம தெரிஞ்சு அதை மன்னிப்பு கேட்டோம்னாவே போதும், அல்லாஹும் நமக்கு இந்த விஷயத்துல என்ன தேவையோ அதை கொடுத்துருவான். எனக்கு கடனே அடைய மாட்டேங்குது, எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குது, எங்க குடும்பத்துல ஒத்துமையே இல்லை, எனக்கு குழந்தையே பிறக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி எத்தனை விஷயம் இருந்தாலும் சரி அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருங்க. இந்த பாவம் அந்த பாவம்லாம் கிடையாது, எல்லா பாவத்துக்கும் பாவ மன்னிப்பு கேளுங்க. அது உங்க பாவத்தையும் மன்னிக்கும், இன்னொன்னு அல்லாஹுடைய கருணையும் உங்களுக்கு கொடுத்து உங்களுடைய தேவைகளையும் வந்து நிறைவேற்றும். அப்படின்னா நீங்க வந்து தௌபா செய்து கொள்ளுங்க. அதுக்கு வந்து அஸ்தோஃபிருல்லா, அல்லாஹ் மகுஃபிர்லி இந்த மாதிரியான வார்த்தைகளை நீங்க வந்து உபயோகப்படுத்திக்கலாம். அது இல்லாம நீங்க இந்த துவா வேணா விரும்பினா ஓதிக்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன துவாவை சொல்லணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்நாள்ல அதிகமாக ஓதிய துவா, விரும்பி ஓதிய துவா, இன்னும் அல்லாஹ் குர்ஆன்ல அல் பக்ரா சூறாலேயே கற்றுக் கொடுத்த துவா. ஒரு அடியான் இந்த துவாவை ஓதிவிட்டால் அவன் கேட்கறத ரெண்டு உலகத்திலையுமே தந்துருவேன்னு சொன்ன ஒரு துவா. சுபஹானல்லாஹ். ஆனா அதை ஓதி நம்ம கேட்கிறோமான்னு கேட்டா அதை நம்ம ஓதுறதே இல்லை. அதனால இந்த துவாவை நீங்க ஓதுங்க. அந்த துவா தான் ரப்பனா ஆதினா ஃபித்துன்யா அசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி அசனத்தோ வக்கினா அதாபன்னார். இந்த துவாவை நீங்க ஓதி கேளுங்க. உங்களுடைய ஈருலக தேவையில எது இருந்தாலும் சரி அல்லாஹ்வே பொறுப்பேற்று அதை நல்ல முறையில நடத்தி கொடுப்பான். இறுதியாக வந்து பாத்தீங்கன்னா ஏழாவதாக அல்லாஹ்விடத்துல வந்து நமக்கு வேணுங்கிறத அனைத்தையுமே நிரப்பமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அவனுக்கு நன்றி செலுத்துதல் தான் ஒரே வழியா இருக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்க நன்றி உள்ள அடியாராக இருந்தா நம்ம உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிஹ்மத்துகளை அதிகப்படுத்தி கொடுப்போம், மென்மேலும் அதை என்ன பண்ணுவோம், அதிகமாக்கி கொண்டே போவோம் அப்படின்னு இருக்கான். நம்மகிட்ட காசு இருக்கு, ஆனாலும் கடன் இருக்குன்னா அப்ப அந்த காசு இன்னும் பத்தாம இருக்குன்னு அர்த்தம். நீங்க நன்றி உள்ள அடியாராக இருந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினா அல்லாஹ் என்ன பண்ணுவான், இன்னும் அதிகமான காசை கொடுப்பான். எனக்கு வேலை இருக்கு இருந்தாலும் சம்பளம் பத்தாம இருக்குன்னா அதிகமாக நன்றி செலுத்துங்க, அல்லாஹ் உங்களுக்கு சம்பளத்தை உயர்வுபடுத்துவான். அதே மாதிரி எல்லா விஷயத்திலையுமே அப்படிதான். நமக்கு இருக்கும், ஆனா இருக்கிறதை விட அதிகமா தேவைப்படுதுன்னா நீங்க இருக்கிறதுக்கு நன்றி செலுத்திக்கிட்டே இருந்தா போதும், இருக்கிறதை விட அதிகமாக அல்லாஹ் கொடுத்துட்டே இருப்பதாக குர்ஆன்லயே வாக்களித்திருக்கான். அப்ப அதை செய்து கொள்ளுங்க. எப்படி நன்றி செலுத்துறதுன்னா அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், இந்த மாதிரி வந்து அல்லாஹ்வை புகழ்ந்து நம்ம நன்றி செலுத்தலாம். இதுல ஏதாவது ஒரு வார்த்தையை எடுத்து ஓதிக்கோங்க. இப்ப நான் ஏழு விஷயம் சொன்னேன்னா என்னென்ன ஏழு விஷயம்? முதல்ல வந்து ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் சொல்லியிருப்பேன். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். மூணாவது வந்து நம்ம என்ன சொன்னோம்? யா அர்ஹமர் ராஹிமீன் சொல்லியிருப்போம். அதுக்கப்புறம் வந்து சலவாத்து. அஞ்சாவது வந்து பார்த்தோம்னா மன்னிப்பு கேட்கக்கூடிய அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லியிருப்போம். ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரப்பனா துவாவை சொன்னோம். ஏழாவது வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வை புகழக்கூடிய அல்ஹம்துலில்லாஹ் சொன்னோம். அப்ப இந்த ஏழையும் என்ன பண்ணுங்க, தினமும் ஒன்று எடுத்து அதிகமாக ஓதிவாங்க. எண்ணிக்கையெல்லாம் குறிப்பிட்டது கிடையாது. ஏதாவது ஒரு தேவையை நீயத்து வச்சு ஒரு ஏழு நாளைக்கு இதை வந்து அதிகமாக ஓதிவாங்க. எந்த நாள் வேணா எதை வேணா ஓதலாம், என்ன ஆர்டர்ல வேணா ஓதலாம். ஆனா ஒன்னு எடுத்து ஒரு நாள் முழுவதும் செஞ்சுக்கிட்டே இருங்க. காலையிலேருந்து நைட் வரையும் அந்த அன்னைக்கு ஃபுல்லா வந்து நம்ம இன்னைக்கு வந்து என்ன பண்றோம், செலவாத்து ஓதுறோம்னு எடுத்துட்டா எந்த வேலை செஞ்சாலும் சரி, நீங்க சும்மா இருக்கும் போது, படுத்திருக்கும் போது, துவா செய்யும் போது, தொழுதுட்டு வந்து முடிச்சதுக்கு அப்புறம் சரி, எல்லா வேலை செய்யும் போது கூட நீங்க என்ன பண்ணலாம், ஓதிக்கிட்டே இருக்கலாம். அப்ப ஒரு தேவையை நீயத்து வச்சு அந்த ஏழு நாளும் வந்து ஏழு எடுத்து தொடர்ச்சியா ஓதி வந்துட்டே இருந்தீங்கன்னா இதுக்கு ஒழு தேவையில்லை, தொழுகை இருக்கக்கூடிய பெண்கள் தான் ஓதணும்னு அவசியம் இல்லை. நம்ம என்ன வேணா செஞ்சுட்டு நம்ம இதை வந்து கையோட ஓதிக்கொள்ள முடியும். அப்படி நம்ம நினைவு வைத்து ஒரு வாரம் ஓதி பாருங்க, உங்களுடைய தேவைகள் நிறைவேறும். எப்பயுமே நாம தான் வந்து நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக முனைப்போடு அமல்கள் செய்ய வேண்டும். சும்மா நம்ம வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை தான் துவா செய்வோம், அஞ்சு நிமிஷம் தான் துவா கேட்போம் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைவேறதுக்கு தாமதமாகும். ஆனா அதை வலியுறுத்தி கொண்டே இருந்தா அல்லாஹுடைய கிருபையில அது நிறைவேறிவிடும். ஒரே விஷயத்தை ஓத முடியாதனால நம்ம ஒரு ஏழு விஷயத்த, ஒரே விஷயம் மட்டும் இல்லாம நிறைய விஷயம் இருக்கிறதுனாலதான் நம்ம ஒரு ஏழு எடுத்து அதை நம்ம வந்து தொகுத்து செய்றோம். இதை நீங்க செஞ்சு பாருங்க. இது பயனுள்ளதா இருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்து அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணிக்கோ. நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும்.